அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். ஒரு சிறந்த நட்பு அப்படின்னா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் தெரியுங்களா? ஒரு ஃப்ரெண்டுன்னா யார், பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா யார்? ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே யாரை வேணாலும் கொண்டு வந்துடலாம். ஸ்கூல் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், காலேஜில் படிக்கக்கூடிய நபராக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், இல்லை பஸ்ஸில் போகும்போது ஒரு உறவு உருவாகியிருக்கலாம். நீங்கள் நடந்து போகும்போதோ இல்லை ஏதாவது ஒரு அடிக்கடி ஒரு இடத்துக்கு போகக்கூடிய இடங்களில் யார் வேண்டும் என்றாலும் அந்த நட்பு என்கின்ற வட்டாரத்துக்குள்ளே அடைத்து விட முடியும். உங்கள் கூட பேசி பழகக்கூடிய எத்தனை நபர்களாக இருந்தாலும் அந்த நட்பு என்கின்ற ஒரு கேட்டகரியில் கொண்டு வந்துடலாம். ஆனால் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது சில சூழ்நிலைகளுக்கு சில நபர்களை மட்டுமே அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்றது ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் தகுந்தாற் போல பரிணாமப்பட்டு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய உறவு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நிலையாக ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நீங்கள் உறுதியாக நிறுத்திவிட முடியாது. ஸ்கூல் டேஸில் பள்ளிக்கூட படிக்கக்கூடிய நேரங்களில் ஒரு சிறந்த நண்பன் இருப்பான், சிறந்த நட்பு உருவாகியிருக்கும். கல்லூரி படிக்கக்கூடிய காலங்களில் அந்த சிறந்த நட்பை நம்ம மறந்தே போயிருப்போம். கல்லூரியில் நம்ம கூட படிக்கக்கூடிய சக தோழனோ தோழியோ யாரோ ஒருத்தர் சிறந்த நட்பாக நமக்கு மாறி இருப்பார்கள். மூன்று வருடமோ ஆறு வருடமோ அவர்களுடன் பயணித்து விட்டு வேலைக்கு போகக்கூடிய இடங்களில் இவர்கள் அவரவருடைய வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல மாறி இருப்பார்கள். நாம் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல அங்கே ஒரு நட்பு உருவாகியிருக்கும். நமக்காக காத்திருந்து நமக்காக பயணிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு உறவாக, பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அது ஒன்று மாறி இருக்கும். கல்லூரியில் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய உறவை நாம் மறந்திருப்போம். பின்பு உறவுகள், கிராமங்கள், நம் சிறு வயதிலிருந்தே நம்ம கூட வளர்ந்து திரிந்த ஒரு நட்பு, இது எதுவாக இருந்தாலும் காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தாற் போல அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு கேட்டகரி மாறிக்கிட்டே இருக்கும். சில நபர்களை மட்டுமே அந்த சிறந்த நண்பர்கள் என்கின்ற வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அப்படி ஒரு சிறந்த நண்பர்கள் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? யாரெல்லாம் அந்த சிறந்த நண்பர்கள் என்கின்ற வட்டத்துக்குள்ளே கொண்டு வரணும் தெரியுங்களா? சும்மா பேசி பழகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்களை அரட்டடிச்சு ஆர்ப்பாரியம் ஆர்ப்பரியம் படித்து கைத்தட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய நபர்களை மட்டும் நாம் சிறந்த நண்பர்களாக இந்த வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. ஒரு சிறந்த நண்பன் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழல்களையுமே உங்களோடு பயணித்து கொண்டிருப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடன் எப்பொழுதும் பயணிப்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் துவண்டு போய் கிடக்கக்கூடிய நேரங்கள் தோளோடு தோள் கொடுத்து உங்களுடன் தோழமை பாராட்டக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த நண்பர்கள் என்கின்ற வட்டாரத்தில் அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு நட்பு என்கின்றது கலப்படமில்லாத ஒரு உறவாக இருந்துவிட்டால் அது சிறந்த நட்பாக இருந்துவிடும்.
அந்த சிறந்த நட்பு என்பது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை நேருக்கு நேராக உங்கள் முகம் பார்த்து அதை சுட்டிக்காட்டி மீண்டும் அந்த தவறை செய்ய விடாமல் உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு உறவாக இருக்க வேண்டும். அது சிறந்த நண்பர்களாகவும் நட்பாகவும் இருக்கும். மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தவறு நிகழாதபடி உங்களை திசை மாற்றி உங்கள் வாழ்க்கையினுடைய இலக்குகளை நோக்கி உங்களை உந்தி தள்ளக்கூடிய உறவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கிற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு உறவாக இந்த சிறந்த நட்பு என்பது இருக்க வேண்டும். மாறாக நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு துணை துணை நின்று நீங்கள் செய்யக்கூடிய எல்லா குற்றங்களுக்கும் உங்களை உந்துதலாக உங்கள் வாழ்க்கையினுடைய தேவையற்ற அற்ப சந்தோஷங்களுக்காக உங்களுடன் சுற்றித் திரிந்து உங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய உறவுகள் என்பது சிறந்த நண்பர்களாக இருந்து விட மாட்டார்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். அந்த வாழ்க்கை உங்களுடைய சிறந்த நட்பை வாழ்நாள் முழுவதும் பலப்படுத்தி கொண்டிருக்கும். ஒரு சிறந்த நண்பன் என்பவன் உங்களுடன் என்றும் கலப்படம் இல்லாமல் பயணிக்கக்கூடிய உறவாக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த நட்பு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த நபரை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை என்பதை பொறுத்தே ஒரு சிறந்த நட்பு அமையும். சிறந்த நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். உங்கள் சிறந்த நட்பு என்பது உங்களை தேடி வரும். நன்றி.